இது மட்டும் இல்ல, இப்படி எண்ணற்ற பல வழக்குகள் இருக்கு. தங்கச்சி ஸ்ரீமதி அடியிலிருந்து இழந்து கீழே விழுந்து இறந்துட்டா. நாங்க சொல்ற அவள் பாலியல் வன்கொடுமை துன்புறுத்தப்பட்டு அடித்து கொல்லப்பட்டு கீழே தூக்கி வீசப்பட்டிருக்காள் என்று நாங்க குற்றச்சாட்டு வைக்கிறோம். ஆனா நீங்க அதை தற்கொலைங்கிறீங்க. தற்கொலைனா எதனால தற்கொலை, ஏன் தற்கொலை? அவ இறந்துட்டா 2 வருஷம் ஆயிருச்சு. விசாரணை தெரியுமா? 2 நீதிபதிகள் விசாரிக்க, சிபிசிஐடி விசாரணை, அகில இந்தியா முழுமைக்கு விசாரணை. அன்பு மக்களே, ஒரே ஒரு ஊர்ல விசாரிக்க, ஒரே ஒரு வீட்டுல ஒரு 300 குடும்பம் இருக்குமா, 400 குடும்பம் இருக்குமா, 500 குடும்பம் இருக்குமா, 1000 குடும்பத்தை வைப்போம். 1000 குடும்பத்துல விசாரிக்க ரெண்டு வருஷமா என் அன்பு சொந்தங்களே, 2 வருஷமா விசாரிக்கிறாங்க. எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? இன்னும் விசாரிக்கிறார்கள். தூத்துக்குடியிலே துப்பாக்கி சூடு, ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய மக்கள். நடந்ததை என் அன்பு தம்பி தங்கைகளும் அருமை சொந்தங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் மக்களாக முன்னின்று ஒரு பேரணியை நடத்தி மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் இடத்திலே ஒரு மனு கொடுக்க வருகிறார்கள், ஸ்டெர்லைட் ஆலையை மூடுங்கள் என்று. அந்த மனுவை கொடுக்க மக்களே தலைமையேற்று மக்களே பேரணியாக வருகிறார்கள், பேரெழுச்சியாக வருகிறார்கள். வருகிற போது அங்கே ஒரு தடுப்பை வைத்து, பேரிகார்டை வைத்து தடுத்து நிறுத்தி, யாராவது ஒரு 5 பேர் அல்லது 3 பேர் முன்னாடி வாருங்கள், ஆட்சியரிடத்தில் உங்கள் கோரிக்கை மனுவை கொடுங்கள், பிறகு கலைந்து செல்லுங்கள் என்று காவலர்கள் சொல்லியிருந்தால் 3 பேர் 4 பேர் 5 பேர் வந்து அந்த மனுவை கொடுத்து முறையிட்டு விட்டு சென்று இருப்பார்கள். இதுதான் அங்கே நடக்க இருந்தது, நடந்து இருக்கணும். ஆனால் மக்கள் பேரணியாக வந்து மனு கொடுக்க வருகிற அந்த இடத்திலே கலவரம் நடக்கும் என்று முன்கூட்டியே நீங்கள் எப்படி தீர்மானித்தீர்கள்? இது கேள்வி. கண்ணீர் புகை கொண்டு வீசலாம், தண்ணீரை பீச்சி அடிக்கலாம், தடியடி நடத்தலாம். ஆர்ப்பாட்டத்திலே போராட்டத்திலே கலவரம் வந்தால் அதை கலைக்க இத்தனை முறைகள் இருக்கு. தண்ணீர் பீச்சி அடிப்பது, கண்ணீர் புகை குண்டுகளை வீசுவது, தடியடி நடத்தி கலைப்பது, இத்தனை வகை இருக்குது. இதில் எதையுமே செய்யாமல் பெரும் பெரும் வண்டிகளின் மீது, பாரவந்த லாரிகளின் மீது, வாகனத்தின் மீது ஏறி நின்று தொலை தூரத்திலே குறிபார்த்து சுடக்கூடிய ஸ்னைப்பர் என்கிற துப்பாக்கியை முன்கூட்டியே நீ தயாராக வைத்திருந்தது எப்படி? இந்த மக்கள் கலவரம் தான் செய்ய வருகிறார்கள் என்று கணித்தது எப்படி? நீ தண்ணீரை பீச்சி அடித்து கலைக்கவில்லை, நீ கண்ணீர் போக்கொண்டை வீசலை, தடியடி நடத்தவில்லை, எடுத்தவனை துப்பாக்கியால் சுட்டு 13 பேரை கொன்றாய். எடுத்தவனை துப்பாக்கியால் சுடச் சொல்லி உனக்கு உத்தரவு பிறப்பித்தவன் எவன்? இதுதான் கேள்வி.
அப்ப சுடுறதுக்கு முன்னாடியே நீ வண்டி மேல ஏறி எப்படி உட்கார்ந்து இருந்த? சுட்டு கொல்றா என்று உத்தரவு பிறப்பித்த அயோக்கிய பய எவன்? டேய், எடப்பாடி ஸ்டாலின் ஆட்சியில தப்பிக்கலாம். ஒரு நாள் இந்த மகன் பிரபாகரன் மகன் உட்காரும் போது அவன் எந்த கொம்பனா இருந்தாலும் தூக்க வேண்டாம். நான் எவன்டா உத்தரவு போட்டவன்? என் தம்பி அஜித் செத்துட்டான். எல்லாரும் பெத்த தாய் தந்தை கூட பிறந்தவன் மறந்தாலும் இந்த மகன் மறந்து போயிடும் மட்டும் நினைக்காத. பிறந்த மண்ணிலிருந்து சொல்ற, ஒரு நாள் எந்த கொம்பாதி கொம்ப உத்தரவு போட்டான், யாரா அடிச்சு கொல்ல சொன்னது தூக்கி வெளுக்கல, நான் நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறக்கலடா. நீ என்ன வேணாலும் செஞ்சிருவ, நீ அப்படியே போயிருவ. இதுவரை தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டில் அருணா ஜெகதீசன்ங்கிற நீதிபதி அம்மா முன்னாடி 3 மணி நேரம் நின்று வாக்குமூலம் விசாரணையில் முன்னின்று சாட்சியம் சொன்ன ஒரே மகன், அரசியல் கட்சி நடத்துகிற ஒரே மகன் நான் தான் இருக்கேன். 3 மணி நேரம் சாட்சியம் சொன்னேன். ஆனால் அந்த அம்மா அறிக்கை தாக்கல் பண்ணி பல ஒரு ஆண்டுக்கு மேல 1.5 ஆண்டு 2 ஆண்டு ஆயிடுச்சு. எந்த நடவடிக்கையும் இல்லை. துப்பாக்கி சூட்டில் ஈடுபட்ட அத்தனை அதிகாரிகளும் பணி இடமாற்றம் செய்யப்பட்டு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் திராவிட மாடலின் ஆட்சியின் சாதனை. இதை போலவே இதையெல்லாம் இவர்கள் பேச முடியாது. ஏன்? தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டை இவர் பேச மாட்டார். அதே போல கொடநாடு கொலையை இவர்கள் பேச மாட்டார்கள். ஏன்? Mutual understanding. எல்லாம் 1000 கோடி 500 கோடியை கொடுத்து எல்லாம் பணத்தை வாங்கி கொண்டு இந்த பாவப்பட்ட அப்பாவி மக்களை இவர்தான் சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுக்கு 2 மாசத்தில் நீதியை நிலைநாட்டுவேன். 4.5 வருஷம் ஆயிடுச்சு, 6 மாசத்துல தேர்தல் வந்துருச்சு. இப்ப ஓரணியில் வாங்கங்கிறப்பல. ஓரணியில் எதுக்கு? நாங்க தனியா எவ்வளவு நாள் திருடிக்கிட்டு இருந்தா வாங்க எல்லாரும் சேர்ந்து திருடுவோம். ஓரணியில் வாங்க கூடி கொள்ளையடிப்போம், கூடி கொலை செய்வோம். இதுதான். வேற என்ன? வேற என்ன? திடீர்னு வந்து மண் காக்க, மொழி காக்க, மானம் காக்க எப்படி இருக்கு? இவன் நாள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? நாங்க தான் மண்ணள்ளி வித்துக்கிட்டு இருந்தோம், மண்ணை திருடி வித்துக்கிட்டு இருந்தோம். நாங்க தான் மானங்கட்ட கூட்டம் நம்மளுக்கு மானத்தை காப்பாத்தணுங்குது. கேவலம். கொடநாட்டிலே 5 பேர் செத்துருக்கான். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, ஒரு முதலமைச்சர் வாழ்ந்த இடம் முதலமைச்சரின் வீடு. அது 800 ஏக்கர்ல இருக்கிற ஒரு தோட்டம், ஒரு எஸ்டேட், ஒரு பெருந்தோட்டம். அதிலே இருக்கிற ஒரு பங்களா. அதிலே ஒரு மணி நேரம் இல்ல, ஒரு நிமிடம் கூட மின்சாரம் அணையாது. காரணம், அதுக்கு தனி தடம், தனி டிரான்ஸ்பார்ம். ஒரு நொடி கூட மின்சாரம் அணையாது. அம்மையார் ஜெயலலிதாவுடைய பங்களா, பெருமாளிகை. அதுல ஒரு மணி நேரம் மின்சாரத்தை துண்டித்தவன் எவன்? யார்கிட்ட பதில் இருக்கு?
5 பேர் செத்தா கொன்னா, கொல்ல சொன்னவன் எவன்? ஏன் எந்த நடவடிக்கையும் இல்ல? இல்ல. நாங்கள் வந்தால் நீதியை நிலைநாட்டுவோம் ஐயா ஸ்டாலின். ஏன் இப்ப எதுவுமே செய்யல? இல்ல. ஏன்? ஏன்? பணம், பணமுடன் பிறந்தவனே பணம். திருடனுக்கு திருடன் பாதுகாப்பு. நான் அடிப்பது போல அடிக்கிறேன், நீ அழுவது போல அழு என்று 2 பேரும் நாடகம் போடுவான். அஜித்குமார் கொலையை எடப்பாடி ஐயா பழனிசாமி பேசினால் நீ சேராஜ் பெண்ணிக்ஸை எப்படி கொன்றாய்? 2 பேரும். ஏன்னா 2 பேருமே கொலகார பையன். எவனும் எதையும் பேச தகுதியற்றவன். இந்த மண்ணில் இந்த மகனை தவிர உங்கள் பிள்ளை என்னையும் என் உடன் பிறந்தார்கள், என் தங்கைகள் தம்பிகளை தவிர துணிந்து கேள்வி கேட்கிற திராணி துணிவு ஒருத்தனுக்கு இருக்கா? இருக்க முடியாது. ஏன்? ஏன்? சீட்டுக்காக நோட்டுக்காக நிக்கிறவன் நாட்டுக்காக நிக்க மாட்டான். வாக்குக்காக நிக்கிறவன் மக்களின் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட மாட்டான். எனக்கு நீ போட்டா போடு, போலேனா போ, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. ஒரு கேள்விக்கு பதிலுக்கா பாரு எங்கேயாவது ஒண்ணு. அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கையை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான். அந்த தங்கச்சி அவருடைய வக்கீல் அவங்க சித்தப்பாவை எனக்கு அனுப்புது, எனக்கு சொல்லுது, நீ என்ன செய்வியோ அண்ணன்ட்ட போய் மட்டும் இதை சொல்லிருன்னு வந்து என்கிட்ட சொல்றாப்ல. இதே மாதிரி பல கேள்விகளை நான் கேட்டேன், எதுக்கும் பதில் இல்லை. போராட அனுமதிக்கவில்லை என்னை. இறங்கிய போதை தூக்கி வண்டியில ஏற்றி விட்டார்கள். நீங்க குற்றமற்றவர்களாயிருச்சே, நீங்க தான் பெண்களின் உரிமையை பாதுகாக்கிறவாயிருச்சே, பெண்களுக்கான பாதுகாவலர்களாயிருச்சே. என்ன நடந்திருக்கு என்ன நடக்குன்னு நான் பேசத்தானே வரேன், எதுக்கு என்னை குண்டு கட்டா தூக்கி வண்டியில ஏத்தின? என்ன விடு. அம்மா சௌமியா அன்புமணியை தூக்கிட்டு போன, குஷ்பு அவர்கள் மதுரையில் போனது எதுக்கு மாடு அடைகிற தொட்டில கொண்டி மாட்டு கொட்டத்துல கொண்டி அடைச்சு போட்ட? என்னது இது? எப்படிப்பட்ட ஆட்சி முறை? எப்படிப்பட்ட ஆட்சி முறை? அந்த ஞானசேகருங்கிற ஒருத்தனே இதை செஞ்சிட்டானா? ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள பேராசிரியர் பெருமக்களை அடையாள அட்டை இல்லாம உள்ள போக முடியாது. என் அன்பு தம்பி தங்கைகளே, என் தம்பிகள் எல்லாம் அங்க பேராசிரியரா இருக்கான். அவன் சொல்றான், அண்ணா வேற ஒரு கார், வேற ஒரு அங்க அந்த கார் பதிவு ஒரே வாகனத்துல போகும்போது பதிவாயிரும். வேற ஒரு கார்ல வந்தால் அவன் இறங்கி அடையாள அட்டை காட்டணும், என் வண்டி தான், நான் தான். அவ்வளவு நெருக்கடி இருக்கும் உள்ள சாதாரண ஒருத்தன் உள்ள போய் திரும்ப முடியாது. ஆனால் இவர் எப்படி அடிக்கடி உள்ள போனார்? ஞானசேகரன் எப்படி உள்ள போனார்? எப்படி போனார்? தனியாக இருக்கிற பெண்களை எப்படி அவருக்கு தெரியுது? அந்த பெண்கள் இருக்கிற இடத்தை மட்டும் தேடி தேடி எப்படி போய் பார்க்கிறார்? எப்படி கண்டுபிடிக்கிறார்? இந்த முதல் முதலாக இந்த ஒரு பெண்ணோட அவர் தொல்லை கொடுத்து அதோட பிடிபட்டுட்டாரா? அதுக்கு முன்னாடி எத்தனை பெண்கள்? எப்படி இந்த துணி வந்தது? எந்த துணிவில் உள்ளே போனார்? அவரே சொல்றாரு, எனக்கு அப்புறம் இந்த சாருக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணணும். அந்த சார் எந்த சார்? குற்றவாளிகளை பாதுகாக்கிற ஒரு குற்றவாளியின் அரசு இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. என் அன்பு தம்பி தங்கைகளே, அதை நீங்க புரிஞ்சுக்கணும்.